மேட்டு ஒரே மேட்டு.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் வட்டம் பண்டாரம்பட்டி கிராமத்துலேருந்து நாங்கள் வரோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், எங்கள் கிராமத்தை சேர்ந்த மனோகர் என்பவர் பார்த்தீங்கன்னா பணி சுமையின் காரணமாக இப்போ பணி ஒரு 300 பேர் வேலை பார்க்குற இடத்துல வந்து ஒரு 500, ஒரு 200 பேர், ஒரு 100 பேர் வேலை பார்த்து அந்த இடத்துல பணி சுமையின் காரணமாக அவர் வந்து என்ன செய்தார், கண்வெளியில் அடிபட்டு இறந்து போயிட்டார்.
மனு இருக்கா? சிவகுமார் யார் மனு இருக்கா?
இறந்து போயிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து கண்டுக்கிடல. அவங்க குடும்பத்தை யாரும் பார்க்கல, அவர் என்னாச்சு என்ன எதுவுமே கேட்கல. அது ஒரு 3 நாட்களாக பண்டாரம்பட்டி கிராமத்து மக்களாகிய நாங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக என்ன செய்யறோம்,
இல்ல, அவன் என்னைக்கா காத்திருப்பான்ல, நம்மள என்னைக்கா இடிக்கணும்னு நினைச்சிருப்பான், இன்னைக்கு இடிக்கான்.
பின்னாடி போய் பின்னால்
அந்த இடத்துல ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். சுமூக தீர்வு காண்பாக ஆர்ப்பாட்டம் பண்ணி அந்த இடத்துல உட்காந்துருக்கிறோம். இன்றைக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து சந்திக்க வந்திருக்கோம். மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்கள் ஏஎஸ்பி போய் பார்த்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு நான் கண்டிப்பாக அரசு வேலை வாங்கி தரேன், மற்றும் அவங்களுக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க, ஒரு நல்ல ஒரு அமௌண்ட் உங்களுக்கு அந்த பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி உறுதி சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம். ஒருவேளை பேச்சுவார்த்தை எங்களுக்கு சாதகமாக அமையும் சொல்லி நம்புகிறோம். மாவட்ட ஆட்சியர் மீது முழு நம்பிக்கை வச்சிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த பாதிக்கப்பட்ட அந்த மனோகரன் குடும்பத்திற்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எங்கள் பண்டாரம்பட்டி ஊர் மக்கள் சார்பாக நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக இன்னும் நாங்கள் மாவட்ட ஆட்சியரை நம்புகிறோம். எப்படியாயிலும் அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு அரசு வேலை கிடைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு யாருமே கிடையாது. அது தனிப்பட்டவங்க இன்ன வரைக்கும் வாடகை வீட்டில் உட்காந்து கூலி வேலை செஞ்சு தான் பொழைப்பு நடத்திட்டு இருக்காங்க. ஒரு சின்ன பையனும் கையில் இருக்காங்க. அவங்களுக்கு எந்த வழியும் கிடையாது, அவங்க பொழப்புக்கு வழி கிடையாது.
மேட்டு ஒரே மேட்டு.
அவங்களுக்கு ஒரே தீர்வு, அவங்களுக்கு ஒரே வருமானம் அவர் மட்டும்தான்.
வாங்க.
அவர் நம்பி மட்டும்தான் அந்த குடும்பம் இருந்துச்சு, வேறு யாருமே கிடையாது அந்த குடும்பத்துக்கு. அப்பேற்பட்ட சூழ்நிலையில அவர் ஒருத்தர் இருந்தால் அவரும் இறந்து போயிட்டாரு. இப்ப நாதியற்று தனியா அனாதையாக அந்த குடும்பத்தில் அவங்க பிள்ளைங்களும் பையனும் இருக்கிறாங்க.
மனு இருக்கா? சிவகுமார் யார் மனு இருக்கா?
அதுக்கு ஒரு தீர்வு வந்து மாவட்ட நிர்வாகம் கண்டிப்பாக செய்யணும். அவர் நல்ல நிலை, அவங்க ஒரு வேலை வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும், நல்ல ஒரு இழப்பீடு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்களாம் வந்திருக்கிறோம். இந்த ஒட்டுமொத்த பண்டாரம்பட்டி மக்களுடைய ஆசை அதான். எப்படியாவது அந்த குடும்பத்துக்கு ஒரு நாள் உங்களுக்கு ஒரு நாள் நாங்கள் போயிடுவோம்.
இல்ல, அவன் என்னைக்கா காத்திருப்பான்ல, நம்மள என்னைக்கா இடிக்கணும்னு நினைச்சிருப்பான், இன்னைக்கு இடிக்கான்.
ஆனால் அதுக்கு நிரந்தர தீர்வு வேணும்னு சொன்னால் அந்த அம்மாவுக்கு ஒரு அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கணும்.
பின்னாடி போய் பின்னால்.
அரசு வேலை மாத்திரமல்ல, ஒரு நல்ல இழப்பீடும் கிடைக்கணும். அதை வந்து மாவட்ட நிர்வாகம் பெற்று தருவாங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இந்த ஏஎஸ்பிட்ட பேச்சுவார்த்தைக்கு போகிறோம். இப்படி நாங்கள் பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு நல்ல முடிவு எட்டுச்சுன்னா ஊர் மக்கள் சார்பாக மறுபடியுமாக நாங்கள் என்ன செய்வோம், தீர்வு செய்து எங்களுக்கு நல்ல நிலைமை எட்டும் போது எங்களுக்கு ஒருவேளை எங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், இன்றைக்கே உடற்கூறு ஆய்வு கொண்டு போய் நாங்கள் பாடியை நல்ல முறையில் அடக்கம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஒருவேளை எங்களுக்கு நல்ல முடிவு வருங்கிற எதிர்பார்த்து ஊர் மக்கள்லாம் காத்துக்கிறோம்.